இப்போ வந்து மாடு வாங்கியிருக்கீங்க, கண்ணு மாடு ஒன்று.
ஆமாங்க.
இது எப்படி நாட்டு மாடு கிராஸுங்களா?
ஆமாம், நாட்டு மாடு கிராஸ் தாங்க.
நாட்டு மாடு கிராஸு பார்க்குறதுக்கு நல்லா ஜம்முன்னு இருக்கு. கண் கண்ணு பொட்டை கண்ணோடைங்களா?
ஆ, பொட்டை கண்ணுங்க.
அதாவது கிடாரி கண்ணு. போட்டு எத்தனை நாள்லாம் இருக்கும்?
இப்போ காலையில் தான் போட்டுச்சுங்க.
காலையில தான் போட்டிருக்கு.
காலையில் தான் போட்டுச்சு.
பால் அளவெல்லாம் எத்தனை சொன்னாங்க?
பதினஞ்சு சொல்லியிருக்கிறாங்க.
பதிமூணு பதினஞ்சு ஒரு நாளைக்குங்களா?
பதினஞ்சு.
இப்போ எடப்பாடி ஏரியானா அங்கே என்னென்ன மாதிரி தீவனங்கள்லாம் கொடுப்பீங்க?
ஐயோ, நார்மலாக இங்கே எப்படி பண்ணுறீங்களோ அதே தாங்க அங்கேயும்.
இதே மாதிரி தான்.
இதே மாதிரி தாங்க.
கொண்டு இப்போ வாங்கிட்டு போகிறீங்க சந்தையில். சந்தையில் வாங்கும்போது எல்லா லட்சணமும் பார்த்து தெளிவாக வாங்கி கொடுத்துருப்பாரு.
ஆமாங்க.
அங்கே கொண்டு போனோடனே உங்கள் ஏரியாவுக்கு உங்கள் கட்டுத்தரைக்கு செட் ஆகிறதுக்கு எத்தனை நாள் ஆகுங்க?
மினிமம் பத்து நாள் ஆயிருங்க.
மினிமம் பத்து நாள் ஆயிரும்.
பத்து நாள் ஆயிரும்.
அது மட்டும் பால் கறவை திறன் அவங்க சொன்ன அளவு வருங்களா, கம்மியாக வருமா?
கம்மியாக தான் வருங்க. கம்மியாக தான் வரும்.
கம்மியாக தான் வரும். ஏன்னா அந்த தண்ணி அந்த தீவனம் எல்லாமே செட் ஆகணும்.
அப்போ தீவனம்லாம் எடுத்துக்கிறது அந்த கட்டுத்தர பழகுற வரைக்கும் கொஞ்சம் கம்மியாக தான் வரும்.
சரி, ஓகே. இது வந்து இப்போ மணிகண்டன் கிட்ட வாங்கியிருக்கீங்க, எப்படி அவரை கான்டாக்ட் பண்ணீங்க?
ஆமாம் ஆமாம். இல்லை, ஏற்கனவே வாங்கியிருக்கேன். அவர்கிட்ட வாங்கியிருக்கேன்.
ஏற்கனவே வாங்கியிருக்கீங்க.
வாங்கியிருக்கேன். பழைய கஸ்டமர் தாங்க.
எத்தனை மாடுகள் வாங்கியிருப்பீங்க இது வரைக்கும் அவர்கிட்ட?
அவர்கிட்ட ஒரு மூணு வாங்கியிருக்கிறேங்க.
மூணு மாடுகள் வாங்கியிருக்கீங்க.
ஆமாம்.
மாடுகள் எப்படி இருக்குங்க குவாலிட்டி எல்லாம்?
குவாலிட்டி நல்லா இருக்குது, நல்லா இருக்குங்க.
அவர் சொன்ன மாதிரி பால் அளவை கொடுக்குதா?
பால் வருது வருது வருதுங்க வருது.
பால் அளவெல்லாம் வருது. சரி, ஓகே. ஏற்கனவே மூணு மாடுகள் வாங்கியிருக்கேன்னு நீங்கள். அந்த மாடுகள் வாங்கும்போது ரெஸ்பான்ஸ் எப்படி இருந்தது? இப்போ மறுபடியும் வாங்க மாடு வாங்க வரும்போது ரெஸ்பான்ஸ் எப்படி கொடுக்குறாரு?
அதே சேம் அப்படியே தாங்க இருக்குங்க. இப்போ வாங்கி கொடுத்த மாதிரி தான் இப்பயும் வண்டி கொடுக்குறேன்.
அதே மாதிரி தான்.
இப்போ
சரி சரிங்க. இது வந்து ம வாங்குறதுக்கு எத்தனை நேரம் உள்ள ரவுண்ட் அடிச்சிருப்பீங்க?
அதிகமாக சுற்றலைங்க, ஒரே ஒரு ரவுண்டு தான் போனோம். ஃபஸ்ட்டு வந்தோடனே எடுத்துட்டோம்.
ஒரே ஒரு ரவுண்டு தான் போனீங்க. சரிங்க. இப்போ வந்து பேசிக்காக இது வந்து உங்கள் ஏரியாவில் வாங்கினா என்ன ரேட்டு வரும், என்ன ரேட்டுக்கு இது கம்மி பண்ணி முடிச்சு கொடுத்துருக்காரு?
ரேட்டு கொஞ்சம் முன்ன பின்ன வரதாங்க செய்யும். நம்ம ஏரியாவில் வாங்குறது இங்கே வாங்குறது கொஞ்சம் ரேட்டு முன்ன பின்ன வரும்.
கண்ணு. சரி, ஓகே. இது உங்கள் மனசுக்கு பிடிச்ச மாதிரி வாங்கி கொடுத்துருக்காரு.
ஆமாம்.
வண்டியெல்லாம் ஏற்பாடு பண்ணி தரேன்ட்டாருங்களா?
ஆ, வண்டி இருக்குங்க இருக்குங்க இருக்கு.
வண்டி இருக்குது. இது போக வந்து எத்தனை மாடுகள் வச்சுருப்பீங்க?
இப்போ ஒரு நாலு இருக்குங்க. இதோட அஞ்சாச்சு.
இதோட அஞ்சாச்சு. இப்போ அஞ்சு மாடுகள் எல்லாமே பால் மாடு தான்.
ஆ, பால் மாடு தான்.
இதுக்கு வந்து பால் வந்து ஃபேட் அதிகமாக கொடுக்குறதுக்கு என்னென்ன மாதிரி தீவனம் கொடுக்கணும்?
கடலை புண்ணாக்கு, பருத்தி கொட்டை.
கடலை புண்ணாக்கு, பருத்தி கொட்டை இதெல்லாமே கொடுக்கணும்.
பருத்தி கொட்டை
அதாவது பால் அதிகமாக கறக்கணும்னா அதிகமாக கொடுக்கணுங்களா, இல்லை நார்மலாக ஒரே அளவு தான் சரிவிதமாக கொடுப்பீங்களா?
இல்லை, ஒரே அளவு தான் கொடுப்போம். அதிகமாக கொடுக்க மாட்டோம்.
அதிகமாக கொடுக்க மாட்டீங்க.
அதிகமாக கொடுக்க மாட்டோம்.
அதிகமாக கொடுக்குறங்காட்டி என்ன ப்ராப்ளம் வரும்னா
அதிகமாக கொடுத்தோம்னா உடம்புல மாட்டுக்கு சத்து இருக்காதுங்க. சத்து இருக்காது.
சத்து இருக்காது.
பால் கறக்கும், ஆனால் சத்து இருக்காது.
சரி சரிங்க. ரொம்ப நன்றி. ஏன்னா இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள் வந்து தெரியாமல் நிறைய பேர் மாடை வந்து கெடுத்து விட்டுருவாங்க, அதிகமாக கொடுத்து எச்சா கொடுத்து கம்மியாக கொடுத்து.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
அதனால தான் கேட்டுக்கிறோம். சரி, ஓகே. இதை கொண்டு போய் மிகப்பெரிய பண்ணை வைக்க எங்கள் சேனல் சார்பாக வாழ்த்துகிறோம். ரொம்ப நன்றிண்ணா.
நன்றி நன்றிண்ணா நன்றி.